திரும்ப பலம் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள்.
கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கும் முன்பாக
உம் அங்கு சொல்லப்பட்டு கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள். கைகளை தட்டுங்க. ஆமா, ஒரு குருப்பு ஓடி போகுது, மறு குருப்பு சொல்லுங்க நொறுங்கி போகுது, நொறுங்கி போகுது, பீசு பீஸா. இப்படி இருக்கிற உருவத்துல வந்து ஒரு ஒரு டிராவல்ஸோ இல்லை மோட்டார்ஸோ வந்து மோதிருச்சுன்னா நான் எங்கே போய் விழுவேன்? வாசல் படியில் போய் விழுந்து கிடப்பேன். உளுந்து சப்புன்னு தூக்கு போட்டோட சட்னி கணக்கா இருக்கும் இல்லையா? ஒன்று ஒன்றா பறக்கி எடுக்கணும். தோத்திரம். அண்ணன் மண்டை எங்க? அண்ணன் தலையை காணுமே, காலுகையை காணுமே. தோறுறோம். ஏ எப்பா அவங்கள அந்த புரியுதா புரியலையா? சட்னி ஆயிரும். நொறுங்கி போனார்கள். ஒரு கூட்டம் ஓடி போனாங்க, ஒரு கூட்டம் நொறுங்கி போனார்கள். அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
கேராரின் சுற்றுப்பட்டணங்களை
கேராரின் சுற்றுப்பட்டணங்களை எல்லாம் முறியடித்தார்கள்.
முறியடித்தார்கள்.
கர்த்தரால் அவர்களுக்கு பயங்கரம் உண்டாயிற்று. அந்த பட்டணங்களை எல்லாம் கொள்ளையிட்டார்கள். அவைகளில் கொள்ளை மிகுதியாய் அகப்பட்டது. கைகளை தட்டுங்களேன். கொள்ளையிட்டார்கள். அந்த பட்டணத்துல கொள்ளைகள் மிகுதியாய் அகப்பட்டதா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, இன்றைக்கு நீங்களும் நானும் சோத்திரம் கொள்ளையிடுகிறவர்கள். எவைகளை? ஆத்துமாக்களை. சொல்லுங்களேன், ஆத்துமாக்களை கொள்ளையிடணும். ஆமா, அங்க சோத்திர திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேற ஒன்றிற்கு வரான். திருடன் வந்து பிஞ்ச செருப்பு விளக்கமாறு வலிச்சு போட்ட அந்த பல்லில்லாத சீப்பு தேடிக்கிட்டு இருப்பானோ. ஏ சீப்பை காணுமேடா, விளக்கமாற காணுமே, அந்த ஆண்டி நல்லா அழகா இருபது வருஷம் பெருக்கின விளக்கமாற காணும், அப்படியே தேடிக்கிட்டு இருப்பான் திருடன். எங்கடா லாக்கர் இருக்குது, எங்கடா பீரோல் இருக்குது, குறுக்க யாராச்சும் வந்தா ஒரு அது அப்படின்ட்டே போய் விழுந்துரும். உள்ள போய் லாக்கரு தோத்திரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு என்ன செஞ்சிருவான்? ஆமா, விலையேற பெற்றதை தூக்கிட்டு போவான். அந்த விலையேற பெற்றது எது தெரியுமா? ஆத்துமா. அல்லேலூயா. அந்த விலையேற பெற்ற ஆத்துமாவை ஆமீன் கொள்ளையிட்டார்கள். கொள்ளை மிகுதியாயிருந்தது, அவைகளை கொள்ளையிடத் தொடங்கினார்கள். அல்லேலூயா. அப்ப நல்ல கவனிங்க. ஆமீன் சோத்திரம், சுவிசேஷம் அறிவிப்பதற்கும் ஆத்தும ஆதாயம் செய்வதற்கும் அல்லேலூயா இன்றைக்கு ரொம்ப நெருக்கடி. என்ன என்னடி நெருக்கடி பண்ண முடியலையே, அப்ரூவல் கிடைக்கல.
தீ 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 சனக்குடா சக்குண்டா சனக்குடா சக்கு சக்குண்டா சக்கு. அவங்களுக்கு தோத்திரம். நல்லா கவனிக்கீங்களா? பரம்போக்கு யாரு? அச்சவளம் தின்னு எல்லாம் பெரம்போக்கு. ஆனா பட்டா சொல்லுங்க, சிட்டா. அல்லேலூயா. உரியவர்கள் தான் கிறிஸ்து. அல்லேலூயா, அல்லேலூயா. இது பெரம்போக்கல்ல. ஆகினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் வழியாக சுவிசேஷ அறிவிப்பதற்கும் ஆத்துமாவை ஆதாயப்படுத்துவதற்கும் திருச்சபையிலே கூட்டி சேர்ப்பதற்கும் அவன் உபதேசத்தினால் பயிற்றுவிக்கப்படுவதற்கும் பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்கும் பல தடைகள் இருக்கிறது. அந்த தடைகள் தான் இந்த வசனத்தில் கூறப்படுகிறது. அல்லேலூயா. பயங்கர எதிர்ப்பு அணிவகுத்து நிற்கிறாங்க. பத்து லட்சம் அவன் சோத்திரம், அவன் பத்து லட்சம் பேர்களும், ஆமா இருநூறு என்னது சோத்திரம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இருநூறு அவை ரதங்களும் இருக்கிறது. அல்லேலூயா. அவைகள்ல வருகிறாங்க, அணிவகுத்து நிற்கிறாங்க. கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிடுகிறார். அல்லேலூயா. கொள்ளை மிகுதியாயிருந்ததினாலே கொள்ளையிட்டார்கள். அல்லேலூயா. நீங்களும் நானும் அருமையான சோத்திரம் மேரி ஸ்டெல்லா என்கிற பெயரிலே உங்களுக்கு முன்பதாக அன்பு சகோதரி அவர்கள் கூறின முடிவுல ஃபைனல் அமீன் சோத்திர கிளைமாக்ஸ் சொல்லுவாங்க. ஆத்தும ஆதாயம் செய்யணும் நீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பாட்டு மட்டும் பாடுறோம். உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே, அலைத்தீரே உம் சேவைக்கு, அலைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் மனைவி எழுப்புனா பேசாம அங்கிட்டு போயிரு, தொலைச்சிருவன் தொலைச்சி. ஏமா அதிகாலை அதிகாலை தோத்திர பள்ளி எந்திரிமா தொலைச்சிருவன் தொலைச்சி. ஒய்ப்பு போய் ஹஸ்பண்டை பார்த்து சொன்னா அழிச்சிருவான், அழிச்சு ஓடிரு. அல்லேலூயா. மூன்று மணிலிருந்து ஆறு மணி நேரம் தான் ஆண்டவரோட பேசுகிற நேரம். புள்ள முடக்கி போட்டுருதான். பிற எங்க நம்ம ஆத்துமாவுக்கே நாம உத்தரவாதம் இல்லை. அப்படி இருக்கும்போது தோத்திரம் யாருக்குங்க நம்ம ஜெபிப்போம்? யாருக்குங்க அமிசோத்திரம்? யாருக்காக தெய்வ சமூகத்தில் விண்ணப்பிப்போம்? அல்லேலூயா. மன்றாடுவோம். அல்லேலூயா. என் அன்பு விண்ணப்பிகளே, ஆண்டவருடைய பாடல்களை பாடும்போது நல்லா தான் இருக்குது. கைகட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கை கட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் சமூகத்துல களி கிண்டுவோம், களி கிண்டுவோம்.
கைதட்டினா எல்லாரும் கைதட்டி எங்கனையும் பாடுறாங்களா? நிறைய சர்ச்சில் நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி நம்ம ஆண்டவருக்காக இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன் நிச்சயம் நிச்சயம். அல்லேலூயா. துப்பாக்கி கொண்டுகிட்டு ஒருத்தங்க எனக்கு நேரம் சுட வராங்க, ஃபயர் பண்ணேன். ரத்தமும் சிந்த மாட்டேன், சாட்சியாய் வாழ மாட்டேன், நிச்சயம் நிச்சயம். போயிருப்பா. பாட்டை வெறுமனையா பாடிடலாங்க, கிரியைகளிலே காண்பிக்க வேண்டும். அதைத்தான் இந்த ஆசா காண்பித்தார். ஆமா, எல்லா